ஓம் ஸ்ரீ சாய்ராம். மார்ச் 16, 2024. சுவாமி வழங்கும் இன்றைய அருளமுதம். 50 வருடங்கள் 5 நிமிடங்களாக சுருக்கப்பட்டு வினோதமான சம்பவங்களும் விஷயங்களும் உண்மையிலேயே இருப்பதாகவும் அவற்றை அனுபவிப்பதாகவும் உங்களை உணர வைக்கக்கூடிய கனவு உலகம் ஒரு அபத்தமான அற்புத உலகம் என்பதை நீங்கள் அறிவீர்கள். ஆனால் மெய்யுணர்வு நிலையிலிருந்து பார்த்தால் விழிப்பு நிலை கூட அதை போன்றே பொய்யானது என்றே நான் கூறுவேன். எனவே மதிப்பு திறத்தை கொண்டிருங்கள். அதிலும் மதிப்பிடும் அளவுகோலை வைத்திருங்கள். ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொருவருக்கும் தகுந்த மதிப்பை இம்மியளவு கூட மிகாமல் சரியாக அளித்திடுங்கள். பஞ்ச கோஷங்கள் ஆத்மாவை சூழ்ந்து கொண்டு அதன் மகத்துவம் வெளிப்படாமல் மறைக்கின்றன. இவை அனைத்தையும் பரிசுத்தமாகவும் பிரகாசமாகவும் ஆக்குங்கள். அன்னமய கோஷம் நல்ல சுத்தமான தூய்மையான உணவாலும், பிராணமய கோஷம் அமைதியான நிலையான சுவாசம் மற்றும் சீரான மனநிலையாலும், மனோமய கோஷம் புலன்களின் பற்றுதலால் தீண்டப்படாத சுக துக்கங்களால் பாதிக்கப்படாத புனித சிந்தனைகளாலும் உணர்வுகளாலும், விஞ்ஞானமய கோஷம் ஆத்ம தியானத்தாலும், ஆனந்தமய கோஷம் இறையுணர்வில் ஆழ்ந்திருக்கும் ஆனந்த பரவசத்தாலும் பரிசுத்தமாக்கப்பட வேண்டும். தெய்வீக அருளுரை, பிப்ரவரி 26, 1961. வாழ்க்கை ஒரு கனவே, அதை உணர்ந்திடுங்கள் என்கிறார் பகவான் ஸ்ரீ சத்திய சாயிபாபா. ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம்.